வணக்கம். EVKS Elangovan மறைவால் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து திருவிழா கலைக்கு மாறியிருக்கிறது ஈரோடு கிழக்கு தொகுதி. பெரியாரின் குடும்பம் என்ற வகையில் EVKS Elangovan குடும்பத்தினரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மிகுந்த பாசத்துடன் பார்க்கிறார். திருமகன் ஈவேரா, EVKS Elangovan ஆகியோர் வேட்பாளர் ஆக்கப்பட்ட போதும் அவர்கள் மறைவின் போதும் அது வெளிப்பட்டது. இதனால் இளங்கோவனின் இளைய மகனான சஞ்சய் சம்பத் காங்கிரஸ் வேட்பாளராக நிறுத்தப்பட அதிக வாய்ப்புள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் உள்ளூர் அமைச்சர் முத்துசாமியின் விருப்பமும் இதுவாகவே உள்ளது. ஆனால் EVKS குடும்பத்தினர் சஞ்சய் சம்பத்தை நிறுத்த விரும்பவில்லை என்கிறார்கள். அதே சமயம் காங்கிரசிடமிருந்து ஈரோடு கிழக்கை திமுக தட்டி பறிக்காது என நம்பிக்கை தெரிவித்தாலும் ஈரோடு கிழக்கில் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் சொல்லியிருக்கிறார் செல்வ பெருந்தகை. சஞ்சய் சம்பத்திற்கு ராஜ்யசபா சீட் கொடுத்து பெரியாரின் குடும்பத்தை தொடர்ந்து தேசிய அரசியலில் வைத்திருக்கலாம் என்ற கருத்தை முன்வைக்கும் மூத்த திமுக நிர்வாகிகள் இந்த இடைத்தேர்தலில் திமுக போட்டியிட வேண்டும் என வலியுறுத்துகிறார்கள். 2026 சட்டப்பேரவை பொது தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த இடைத்தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டிய கட்டாயத்தில் திமுக உள்ளது. சென்ற இடைத்தேர்தலில் 66,000 வாக்குகள் வித்தியாசத்தில் EVKS Elangovan வென்ற நிலையில் இந்த முறை அந்த வாக்கு வித்தியாசம் குறையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் ஆளும் கட்சிக்கு உள்ளது. அப்படி இருக்கையில் விருப்பமில்லாத சஞ்சய் சம்பத்தை நிறுத்துவது சரிபட்டு வருமா என்ற கேள்வியும் திமுகவினருக்கு இருக்கிறது. ஒருவேளை ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக போட்டியிட்டால் இங்கு கணிசமாக உள்ள முதலியார் சமூகத்தைச் சேர்ந்தவரை நிறுத்தப்படலாம். 2011 தேர்தலில் இங்கு வெற்றி பெற்று திமுக எம்எல்ஏவாக இருந்த சந்திரகுமார் அடுத்த தேர்தலில் திமுகவில் இணைந்து தோல்வியை தழுவினார். 2021 ஈரோடு கிழக்கு தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டதால் பறிபோன வாய்ப்பு இந்த முறை மீண்டும் தனக்கு கிடைக்கலாம் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறார் சந்திரகுமார். மேலும் மாவட்ட திமுக துணை செயலாளர் செந்தில்குமார், இளைஞரணி அமைப்பாளர் திருவாசகம், மாநகர செயலாளர் சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் பெயர்களும் வேட்பாளர் லிஸ்டில் அடிபடுகிறது. அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் முடிவில் இருக்கிறது. இதனால் NDA கூட்டணியில் இங்கு ஏற்கனவே போட்டியிட்ட அனுபவம் கொண்ட தமாக மாநில பொதுச் செயலாளர் யுவராஜை நிறுத்த பாஜக விரும்புகிறது. ஆனால் இதற்கு வாசன் தரப்பில் மறுத்துவிட்டதாக சொல்கிறார்கள். இதனால் அதிமுக வாக்குகளையும் ஈர்க்கக்கூடிய ஸ்டார் வேட்பாளரை தேடி வருகிறது பாஜக தலைமை. எனவே இன்னும் ஓரிரு நாட்களில் வேட்பாளர்கள் யார் என்பது உறுதியாகிவிடும்.